வணக்கம் நண்பர்களே, இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சிங்கம்புணரி சித்தர் முத்து வடுகநாதர், அதாவது வாத்தியார் ஐயா, அவங்களோட வரலாறு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத்து வடுகநாதர் சித்தர் என்பவர் வந்து சிங்கம்புணரியில் ஜீவ சமாதி அடைந்த சித்தர் ஆவார். இவரை பட்டூர் வாத்தியார் வடுகநாத சித்தர் என்றும் அழைக்கின்றனர். இவருடைய ஜீவ சமாதியில் உள்ள சிலை மனிதர்களைப் போல வியக்கிறது என்ற நம்பிக்கை வந்து இங்கே உள்ள எல்லா மக்களுக்கும் நிலவுகிறது. முத்துவடுகநாதர் வந்து ராமநாதபுர சமஸ்தான மன்னர் முத்து விஜய ரகுநாத சேதுபதியின் மகளுக்கு பிறந்த பூவலத்தேவன் குமராயி தம்பதியினருக்கு மகனாக கிபி 1737ஆம் ஆண்டு பிறந்தார். பூவலதேவன் இறந்த பிறகு கலகக்காரர்களால் முத்துவடுகநாதரின் உயிருக்கு ஆபத்து வந்தது. இதனை பணியாட்கள் மூலம் அறிந்த குமராயி அங்கிருந்து பாலமேட்டிற்கு குடிபெயர்ந்தார். முத்துவடுகநாதர் இள வயதிலேயே சித்து வேலைகளை செய்து மக்களிடம் வியப்பினை ஏற்படுத்தினார். பட்டூர் குருகுலத்தில் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். பட்டூர் அருகேயுள்ள சிங்கம்புணரியில் சூனியக்கார கூட்டம் ஒன்று மற்ற பரிவார தெய்வங்களையும் ஊர் தெய்வங்களையும் கட்டி போட்டு மக்களை துன்புறுத்தினர். அதனையறிந்த முத்துவடுகநாதர் மாந்திரீக சித்திகளில் வென்று மக்களை காத்தார். முத்துவடுகநாதர் தாம் சமாதியாகும் நாளை முன்னதாகவே அறிந்தார். எங்கு சமாதியாக வேண்டும் என இடத்தை தேர்ந்தெடுத்து சமாதியை தயார் செய்துள்ளார். சமாதியில் வைக்க தன்னுடைய கற்சிலைகளை செய்து அதற்கு பூஜைகள் செய்துள்ளார். அவர் கூறியபடியே 1883ஆம் ஆண்டு ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் சமாதியடைந்தார். அவருடைய சமாதியில் பீடம் அமைத்து அவரது சிலையை வைத்துள்ளனர். அவர் பூசித்த வராகி அம்மன் சிலையை இடது பக்கம் வைத்துள்ளனர். சிங்கம்புணரி முத்துவடுகநாதர் சித்தர் கோவில் சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. இந்த ஊருக்கு பலரும் பார்க்க நம் முத்துவடுகரை வழிபட்டு வருகிறார்கள். அவர்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறுகிறது என்று எல்லாரும் சொல்கிறார்கள். நீங்கள் இந்த கோயிலுக்கு சென்றிருக்கிறீர்கள் என்றால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.